வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற kailasanathar கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் ரொம்ப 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 ஸ்பெஷலான கோயிலுங்க. இந்த கோயிலை ஏன் நான் ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்கிறேன்னா, இந்த கோயில் முழுக்க முழுக்க பாறையால் மட்டுமே கட்டப்பட்ட ஒரு கோயிலுங்க. ஒரு இரும்பு இல்லை, உலோகம் இல்லை, ஒரு சுண்ணாம்பு இல்லை, எதுவுமே இல்லாமல் முழுக்க முழுக்க பாறையால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோயிலுங்க. இந்த கோயிலை அடிப்படையாக வச்சு தமிழ்நாட்டில் நிறைய கோயில் கட்டிட்டாங்க. சொல்லப்போனால் ராஜராஜ சோழனே இந்த கோயிலை பார்த்து தான் தஞ்சாவூர்ல பெரிய கோயிலை கட்டினாரு. ஸோ அந்த அளவுக்கு சிறப்புள்ள இந்த கோயிலை பற்றி உள்ளே போய் பார்க்கலாம். என்ன இருக்கு, எப்படி இருக்கு, இந்த கோயிலில் இருக்கிற சிற்பங்களை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. கோயிலில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பல்லவர்களோட சின்னமான யாழி, சிங்கம் இதை வச்சு மட்டுமே இதை நிறையா வச்சு கட்டியிருக்காங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது எல்லாமே இதை வந்து அவங்க சிறு ஆலயமாலைன்னு சொல்றாங்க. இந்த ஆலயமாலையில எல்லாம் 58 சின்ன சின்ன கோயில்கள் இருக்குங்க. இதுல நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க அந்த சின்ன சின்னதா இருக்கு இல்லையா ஒவ்வொரு பிரகாரமும், இதுல எல்லாமே 58 சின்ன சின்ன கோயில் இருக்குங்க. இந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் அவங்க கோபுரம் வச்சு கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயில்ல இருக்கிற சிற்பங்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க புராண கதைகள், அதாவது இதிகாசங்கள்ல வர்ற கதைகளை வச்சு அடிப்படையா கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்து யாழி, அதாவது யாழி மற்றும் சிம்மம், அதாவது சிங்கம், இது வந்து அதிக அளவுல இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஏன்னா பல்லவர்கள் காலத்துல சிங்கம் ஸோ அவங்களோட தேசிய மிருகம் அது. அதனாலேயே இந்த கோயில்ல ஆழி, யாழி மற்றும் சிங்கம் அதிகமா இருக்கிறத பார்க்கலாம். இது அது மட்டும் இல்லைங்க, இந்த சிலையை பார்த்தீங்கன்னா அதுல இருக்கிற டீட்டெயில் பாருங்களேன். ஸோ அவங்க ஒரு மரத்து மேல உக்காந்து இருக்கிறதா இருக்கட்டும், அதுல இருக்கிற ஓவியங்களா இருக்கட்டும். இந்த ஓவியங்களை பத்தி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. இந்த ஓவியங்கள் எல்லாமே மூன்று அரசர்கள், அதாவது பல்லவர்கள் மற்றும் சோழர்கள் மற்றும் நாயக்கர்கள், மூணு அரசுகள் வந்து இந்த ஓவியங்களை வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? அது எப்படின்னு நான் சொல்றேன் பாருங்களேன். ஸோ இது கட்டப்பட்ட வருஷங்கள்ல பல்லவர்கள் வந்து இந்த ஓவியங்களை வந்து வரைஞ்சிருக்காங்க. அதுக்கு அடுத்து சோழர்கள் இந்த இடத்த வந்து கைப்பற்றினதுக்கு அப்புறம், பல்லவர்களை வீழ்த்தினதுக்கு அப்புறம், ஸோ சோழர்கள் வந்து இந்த கோயிலில் அவங்களோட ஓவியங்களை வந்து வரைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சோழர்களுக்கு அப்புறம் நாயக்கர்கள் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. நாயக்கர்கள் பார்த்தீங்க, நாயக்கர்களுமே வந்து இந்த கோயிலில் அவங்களோட ஓவியங்களை இங்கே வரைஞ்சிருக்காங்க. இந்த மூணு அரசுகளும் வரைஞ்சிருக்கிற ஓவியங்களை வந்து நீங்கள் வித்தியாசப்படுத்தி நீங்கள் பார்க்கலாம். அது நமக்கு நல்லாவே வித்தியாசமும் தெரியுது. இந்த சிவனும் பார்வதியும் ஒரு மரத்துக்கு கீழே வந்து அவங்க உக்காந்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு குருவி இருக்குங்க. குருவியாய் அது ஒரு பறவை இருக்கு. ஸோ மரத்துக்கு கீழே வந்து அவங்க இருக்காங்க. மரக்கிளையில பறவை இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடெல்லாம் உட்காந்துருக்குங்க. ஸோ அவங்க வந்து வெறும் சிவன் பார்வதின்னு மட்டும் வரைஞ்சிருக்கலாம். ஆனால் அவங்களோட கற்பனையை பாருங்களேன். ஒரு மரத்துல இருக்காங்க, ஒரு லேண்ட்ஸ்கேப்பை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மரம், ஒரு குருவி, அதெல்லாம். ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம பெரும்பாலும் கோயிலில் வந்து மேலே சுவத்துல வந்து நம்ம ஓவியமாக பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து நம்ம சிற்பமாக பார்க்குறோங்க. இங்கே பாருங்களேன், இது எல்லாமே வந்து அவங்க கல்லில் பண்ணியிருக்கிறது நினைக்கிறப்போ உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்குது. நம்மளோட முன்னோர்கள், நம்மளோட மக்கள் வந்து இந்த அளவுக்கு கலை மேல ஆர்வம் வச்சுருந்திருக்காங்க அப்படின்றது நம்ம நினைக்கிறப்போ ரொம்ப பெருமையாக இருக்குங்க. இது எல்லாம் தாங்க, இதை தான் நான் சொன்னேன். இதெல்லாம் சின்ன சின்ன கோயிலுங்க. இதுதான் வந்து ஆலய மாலைன்னு சொல்றாங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு ருத்ராட்ச மாலையில இருக்கிற ஒரு வடிவத்துல தாங்க இருக்கு. அதனாலே இதை வந்து ஆலய மாலைன்னு சொல்றாங்களோ என்னமோ. நீங்க இதுல பாத்தீங்களா, யாழி வந்து எவ்வளவு இருக்குன்னு பாருங்களேன். ஒரு தூண்ல யாழி, ஒரு தூண்ல சிம்மம். ஸோ எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க.
இது தாங்கண்ணா. இதில் வந்து தட்சிணாமூர்த்தி இருக்காருங்க. இதை பார்த்தீங்கன்னா நமக்கு சின்னதாக தெரியுதுங்க. நமக்கு தூரத்துலேருந்து பார்க்குறப்போ இவ்வளவு குறுகிய இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் உள்ளே போய் நீங்கள் நெருங்கி போய் பார்க்குறப்போ அது எவ்வளவு பெருசாக அந்த சிலை இருக்குன்னு பாருங்களேன். அதுக்குள்ளே பக்கத்துலேயுமே சைடுலேயுமே வந்து அவங்க வரைஞ்சிருக்க, அவங்க செதுக்கியிருக்காங்க. ஸோ எவ்வளவு பெருசாக வந்து அவங்க செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து வெளியிலலாம் செதுக்கியிருக்காங்க. அதுவும் இதெல்லாம் வந்து ஒரு பாறையில் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு அவங்க வந்து மெஷர்மெண்ட் வச்சு எந்த அளவுக்கு அவங்க நேர்த்தியாக வந்து கட்டியிருக்காங்கன்னு பாருங்களேன். அற்புதமாக இருக்குங்க. இது எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரத்தில் இருந்து பஸ் ஸ்டாண்ட், காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 2 கிலோமீட்டர் தாண்டி இருக்குது இந்த கோயில். மறக்காமல் வந்து பார்த்துட்டு போங்க.